அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த அமல் நம்ம எல்லாருக்கும் தேவையான அமல். நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு ஆஃபீஸுக்கு நுழைவோம், அல்லது ஏதாவது ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, அங்கே உங்களோட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்சல்ட் செய்கிறாரு, அல்லது உங்கள்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு, அல்லது உங்களுடைய சம்பளத்தில் குறைச்சிருவன்னு சொல்கிறாரு, அல்லது ஏதாவது ஒரு சம்பளத்தில் டிலே பண்ணுவார். இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை செய்தாலும் சரி, அந்த ஆஃபீஸர் மூலமாக உங்களுக்கு என்ன வேலை நடக்கணுமோ அது நடக்க மாட்டேங்குது. மாறாக அவர் உங்களுக்கு துன்பம் கொடுக்க ஆரம்பிக்கிறார், தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கிறார். அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, அது ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, உங்களோட உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் அவங்கள்ட்ட தேவையாகி போயிருக்கிறீங்க, அவங்க இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க, அந்த மாதிரி சமயமாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அமல் ரொம்ப இலகுவான அமல். அந்த ஆஃபீஸினுடைய வெளியில் இந்த அமலை நீங்கள் செஞ்சிடணும். உள்ள நுழையறதுக்கு முன்னாடி இதை தான் செய்யணும். வசீஃபாவில் இருக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகளும் குரான்ல வரக்கூடிய வார்த்தைகள். முதலாவது காஃப் ஹா யா ஐன் சாத். காஃப் ஹா யா ஐன் சாத். இதனை தாங்கள் வலது கையிலிருந்து ஆரம்பிக்கணும். வெளியிலவே நின்று இப்போ நுழைய போறீங்க, வெளியில காஃப் சுண்டு வரல மடக்கணும். காஃப் ஹா யா ஐன் சாத். இது ஃப்ரண்ட் கேமராங்கிறனால என்னுடைய வலதுகை உங்களுக்கு இடதுகையாக தெரியலாம். இதனுடைய வலதுகை காஃப் ஹா யா ஐன் சாத் மடக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இடதுகை ஹா மீம் ஐன் சீன் காஃப். ஹா மீம் ஐன் சீன் காஃப். ஒரு முறை தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறான்னு சொல்கிறேன். மடக்கிடணும். இப்போ ரெண்டு கையும் நம்ம மடக்கியிருக்கோம். இதை ஆஃபீஸுக்குள்ளே நுழைஞ்சோட இந்த இந்த ரெண்டு கையும் அப்படி திறந்துருங்க. அவ்வளோதான். அந்த இடம் உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். யாராலையும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. தினசரி இந்த அமலை தாங்க செய்து வாங்க. இன்ஷா அல்லாஹ் எப்பேற்பட்ட ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, அவரால் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அவர் என்ன நினைச்சாலும் சரி, உங்களுடைய உயர்ந்த நிலையில் இருக்க. ஆனால் அது என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஹக்கில் இருக்கணும். நீங்கள் எந்த விதமான சிரமமும் அவருக்கு கொடுக்கக்கூடாது. உங்களால் அவருக்கு எந்த விதமான அநீதியும் இழைக்கப்பட்டிருக்கக்கூடாது. உங்களுக்கு அவர் தானாகவே வந்து துன்பம் கொடுக்கிறார். அந்த நிலையில உங்களுக்கு இது கண்டிப்பாக பயன்படும். தங்களுடைய வேலை இலகுவாக முடியும். தங்களுடைய சம்பளத்துல எந்த பிரச்சனையும் வராது. தங்களுக்கு யாரும் எந்த பிரச்சனையும் தரமாட்டாங்க. எல்லாரும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தினசரி கடக்கிறோம் இல்லைங்களா, நான் உட்பட. அப்ப இந்த அமல் நம்ம எல்லாருக்கும் பயன்படும் இன்ஷா அல்லாஹ். இதை தாங்க ஞாபகம் செய்து கொள்ளுங்க. தாங்க மறந்துடாதீங்க இந்த அமலை. இதை கண்டிப்பாக ஞாபகம் செய்து கொள்ளுங்க. தங்களுடைய தினசரி அமல்களை கொண்டு வந்துருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து வேலைகளையும் அல்லாஹ் இலகுவாக்குவானாக. எல்லா விதமான சுபிட்சங்களோடும் சந்தோஷத்தோடும் நிம்மதியோடும் வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் முதல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு: ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து SADHIYAH, தாராபுரம்.